Hi guys, welcome to Info Tamil channel. Today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, மகேந்திரா டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றி டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Info Tamil சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பண்ண கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்க போகிற டிராக்டர் பார்த்திங்கன்னா Mahindra five seventy five D I. வண்டியோட மாடல்னு பார்த்திங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. இந்த டிராக்டர் வந்து யார் எடுக்கிறாங்களோ அவங்க பேர்லேயே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து செஞ்சு தரதா சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டரோட ஹெச்பி பவர்னு பார்த்தீங்கன்னா இது நாற்பத்தஞ்சு ஹெச்பி பவர் கொண்டுள்ள டிராக்டர். ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா power steering, oil brake option வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த டிராக்டர் எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் மட்டுமே ஓடி இருக்குது. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா வந்து எழுபது டு எழுபத்தஞ்சி சதவீதம் வந்து நல்ல கண்டிஷனில் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. இந்த டிராக்டரோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபதாயிரம். இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Thiruvanamalai டிஸ்ட்ரிக்டில் வந்து போரூருங்கிற பிளேஸில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட கான்டாக்ட் டீட்டெயில் பின் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி கேட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான second hand tractor, rotavator, trailer எல்லாம் சேல்க்கு இருந்தால் நம்ம சேனலில் மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching friends.